பழனியில் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது குரு பூஜையை முன்னிட்டு தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சபரி தலைமையில் முத்துராமலிங்க தேவரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகளுடன் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்றனர். முன்னதாக முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது குரு பூஜையை முன்னிட்டு கட்சிக் கொடிகளை ஏந்தியவாறு பத்துக்கும் மேற்பட்ட வாகனங்களில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் பலரும் பசும்பொன் நோக்கி புறப்பட்டனர்.